அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் மகன் நடிகரும் டைரக்டருமான மனோஜ் அவர்கள் திடீரென மாரடைப்பு காரணமாக காலமானார். இதை கேட்டு திரையுலகமே அதிர்ச்சியில் உள்ளது. அவர் சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியில் அனுமதித்தபடி மாரடைப்பு ஏற்பட்டு காலமாகி இருக்கின்றார். அது பல டைரக்டர்கள், நடிகர்கள் அனைவரையும் உருவாக்கிய பாரதிராஜாவின் மகன் மனோஜ், அவருக்கு மனைவி, 2 பெண் குழந்தைகள் உள்ளன. அவர் சினிமாவில் தன் தந்தையைப் போலவே சாதனை புரிய வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு சினிமாவில் பயணித்திருக்கின்றார். தந்தை எவ்வளவோ உயரம் சென்றவர். அவர் எத்தனையோ டைரக்டர்கள், நடிகர்கள், கதாநாயகர்களை உருவாக்கியவர். அப்படிப்பட்ட தனது தந்தை இருக்கும்போது தனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு நாம் பெரிய இயக்குனராக வர வேண்டும் என்பதே அவர் மனதுக்குள் வைத்திருந்த ஆசையாகவே இருந்துள்ளது. தாஜ்மஹால் என்ற படத்தில் அவர் நடித்தார். பிறகு வருஷமெல்லாம் வசந்தம், குணச்சித்திர வேடங்களிலும் அவர் நடித்து வந்தார். அவருக்கு ஒரே இலக்கு டைரக்டராக வேண்டும் என்ற எண்ணமே மனதில் பதிவாகி இருந்தது. தந்தையிடம் சொல்லியும் இருக்கின்றார். அப்பொழுது அவர், காலம் கனியட்டும், நேரம் வரும்போது அந்த பொறுப்பு உனக்கு அனுபவத்தால் அது கிடைக்கும், அதுவரை பொறுவென்று அவரிடம் கூறியுள்ளார். அதனால் எந்திரன் படத்தில் கூட வேலை செய்திருக்கின்றார். எந்த ஈகோவும் பார்க்காமல், அதாவது சினிமாவில் ஈகோ பார்க்கக்கூடாது. தந்தை ஒரு பெரிய இயக்குனராக இருந்தாலும் தன்னை சினிமாவில் சாதனை புரிய வேண்டும் என்பதற்காக எந்த ஈகோவும் பார்க்காமல் அவர் உதவி இயக்குனராக, குணச்சித்திர நடிகராக அப்படியே இருந்து வந்து ஒரு 3 ஆண்டு காலத்துக்கு முன்னால் அவர் ஒரு மன வருத்தத்தையும் சொல்லியிருந்தார். நாம் தந்தையைப் போல் அந்த இடத்துக்கு உச்சபதவியை அடைய முடியவில்லை என்ற ஒரு எண்ணத்தையும் பதிவிட்டிருந்தார். எதிர்பாராத விதமாக மாரடைப்பு காரணமாக இன்று காலமாகியுள்ளார். அவருக்கு தமிழக மக்கள் சார்பாக பாரதி ராஜாவின் குடும்பத்துக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். இப்படி ஒரு துக்க நிலை பாரதி ராஜா அவர்களுக்கு ஏற்பட்டிருப்பது மிகவும் நமக்கு வருத்தமளிக்கின்றது. வணக்கம்.